Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மணக்க மணக்க சுவையான Veg biriyani. நிறைய காய்கறிகள், நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த சோயா சங்க்ஸ் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு சுவையான Veg biriyani ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு One pot meal டக்குன்னு பண்ணிடலாம். அது குக்கரில் பண்ணும்போது ரொம்ப ஈஸிங்க. குக்கரில் குழையாமல் அடிப்பிடிக்காமல் நல்ல சாதம் உதிரி உதிரியாக ஃப்ளஃபியாக வந்து நல்ல ஒரு அருமையான Veg biriyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆக்சுவலி Veg biriyani வந்துங்க ஒரு easy and healthy one pot மீலுங்க. நம்ம டக்குன்னு குயிக்காகவும் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதில் நிறைய காய்கறிகள், அந்த பட்டாணி, சோயா சங்க்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறங்காட்டிக்கு கண்டிப்பாக ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுக்கறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீக்கெண்ட்ஸில் ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்லலாம் சிம்பிளாக குயிக்காக ஏதாவது சமைக்கணுன்னா Veg biriyani கண்டிப்பாக நல்ல ஆப்ஷனுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம ரைஸை அளந்து ஊற வச்சிடலாங்க. இங்கே 250 கிராம் அளவுக்கு பார்பாயில்டு பொன்னி ரைஸ் எடுத்துருக்கிறேன். வீட்டில் டெய்லியும் சாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். ஸ்பெஷலாக பாசுமதி ரைஸோ சீரக சம்பா ரைஸோ எடுக்கல. இதுலேயே நல்ல டேஸ்டியாக மணக்க மணக்க அருமையான Veg biriyani பண்ணிடலாங்க. இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி அந்த ரெசிபியை பார்த்துடலாங்க. நான் இங்கே பொன்னி புழுங்கலரிசி யூஸ் பண்ணுறேங்க. இதே மெத்தடில் நீங்கள் பாசுமதியிலையும் பண்ணலாம், சீரக சம்பாலையும் பண்ணலாம். அது தண்ணியோட அளவு மட்டும் மாறுபடும். அது தண்ணி சேர்க்கிறப்ப சொல்கிறேங்க. இப்போ அளந்து எடுத்துக்கிட்ட அரிசியை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வைக்கிறேன். ஒரு 15 to 20 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அந்த டைம் கேப்பில் நம்ம காய்கறிகளெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ், அந்த சின்ன சின்ன சோயா சங்க்ஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய வெரைட்டியும் எடுக்கலாம். என்கிட்ட இந்த சின்ன சைஸ் இருந்தது, அதை எடுத்தாச்சு. அதில் இப்போ நல்லா மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி விட்டுட்டு மூடி எடுத்து வச்சுருவோங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறி உப்பலாகி சமைக்கிற பக்குவத்துக்கு ரெடி ஆயிரும். ஸோ அது அங்கே இருக்கட்டுங்க. காய்கறிகளெல்லாம் இங்கே கட் பண்ணியாச்சு. பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். நல்லா எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். காய்கறிகள் மொத்தமாக ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்குங்க. காய்கறிகள் ரெடி. அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்த அந்த சோயா சங்க்ஸும் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் வடித்து தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. ஸோ காய்கறிகள், சோயா சங்க்ஸ் ரெடி. இப்போ நம்ம பிரியாணி தாளித்து விட்டுட்டு என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தோம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருவோம். எண்ணெய் நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். அடுத்தது நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்ல சன்னமாக நீளமாக கட் பண்ணி சேர்த்துருவோம். கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 15 to 20 ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம புதினா இலைகள் சேர்க்கும் போது பிரியாணி நல்ல வாசனையாக இருக்கும். போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்கிறது மிளகாய் பொடி. மிளகாய் பொடி ஏன் இப்படி எண்ணெயில் சேர்க்கிறோன்னா பிரியாணியோட கலர் நல்லாயிருக்கும், நல்லா அந்த ரெட்டிஷ் கலர் வரும். ஸோ அதுக்கு வேண்டி மிளகாய் பொடி நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்க்கிறோம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாங்க. 2 சின்ன தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் பச்சை வாசனை போக்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வர வரைக்கும் வதங்கணுங்க. உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துட்டா தக்காளி டக்குன்னு தண்ணி விட்டு குயிக்காக வதங்கிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. நல்ல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் மூடி எடுத்து ஜஸ்ட் அப்படியே மேலே வச்சு விட்டுருவோம். ஒரு 1-2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், தக்காளி தண்ணி விட்டு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வெந்துருச்சு. நல்லா கீழே அந்த இஞ்சி பூண்டு பிடிக்காம நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற காய்கறிகளை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். காய்கறிகள் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுத்ததாக சுடுதண்ணியில் ஊற வச்சு தண்ணியை புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்த சோயா சங்க்ஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ வதங்கின காய்கறிகளில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துருவோம். தயிர் சேர்த்து அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் பிரியாணி மசாலா பொடி ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்சது. இந்த ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிற பிரியாணி மசாலா ரெசிபி. இது வேணுங்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது கூட காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. பிரியாணியோட கலர் கொஞ்சம் ரெட்டிஷாக நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காரம்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி Veg biriyani ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான்வெஜ் பிரியாணி செய்கிறத விட வெஜ் பிரியாணிக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்க்கணும். இப்போ திரும்பவும் குக்கர் மூடி எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுட்டேங்க. வெயிட்டெல்லாம் போடலை.
ஒரு நிமிஷம் நல்லா ஆவி பிடிச்சி வதங்கி வரட்டு. பாருங்கள், காய்கறிகள் நல்லா அந்த மசாலா பிடிச்சி வதங்கிருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இங்கே பிரியாணி செய்யறதுக்கு எடுத்துருக்கிறது பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கப் அளவுக்கு. எந்த கப்பில் ரைஸ் அளந்துக்கிட்டோமோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு பார்பாயில்டு பொன்னி ரைஸுக்கு 2.5 கப்பு தண்ணி. சாதம் நல்லா ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாகவும் வெந்து வரும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். இதுவே நீங்கள் பாசுமதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி வைக்கணும். சீரக சம்பாக்கு 2 கப்பு தண்ணி வைக்கணும். இங்கே எடுத்துருக்கிறது பொன்னி ரைஸு, ஸோ அதுக்கு 2.5 கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பு சேர்த்து நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சேர்த்து ஜஸ்ட் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி எடுத்து மேலே வச்சு விட்டுருவோம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்ல ஒரு கொதிக்கு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரைஸ் சேர்க்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கழுவி ரெடியாக வச்சுருக்கிற ரைஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ரைஸ் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. அகைன் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திரும்பவும் குக்கர் மூடி எடுத்து மேலே வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். அதாவது ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து அந்த ரைஸ் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 50-60% வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஸ்டீம் வெண்ட்டில் நல்லா ஸ்டீம் வருது. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீம் வெண்ட்டில் ஆவி கம்மியானதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 50%க்கு மேலே ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோங்க. நெய் சேர்க்கும்போது சாதம் உதிரி உதிரியாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் வெந்து வரும், வாசனையும் நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டு ஜஸ்ட் மேலால் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை டைட்டாக போட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு 10 to 12 நிமிஷம் வெந்து வரட்டும். ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் இருக்கணும். விசில் வந்தால் ஒரு விசில் விடுங்க, இல்லைன்னா 12 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க அருமையான சுவையான Veg biriyani ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது, ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக வெந்திருக்கு, கீழே அடி பிடிக்கல. அந்த காய்கறிகளோட அந்த Veg biriyani பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ரொம்ப சிம்பிள் தான். இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு பக்காவான Veg biriyani நீங்கள் டேஸ்ட்டு பண்ணுவீங்க. இங்கே நம்ம பொன்னி புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணி Veg biriyani பண்ணியிருக்கிறோம். இது செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய காய்கறிகள் சேர்த்து செய்கிற Veg biriyani ஆல்வேஸ் ஒரு simple and easy healthy one pot meal.
லஞ்ச் பாக்ஸுக்கு குயிக்காக ஏதோ சமைக்கணும்னு யோசிக்கும் போதெல்லாம் இந்த ரெசிபி கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.